என் பேர் விஜயகுமாரி. நான் Wagh Bakri ப்ரமோட்டராக இருக்கேன். ஹண்ட்ரட் இயர்ஸ் சர்வீஸ் இருக்குது. Wagh Bakri இந்த கம்பெனி தரமான கம்பெனி. ஒரு கிலோ லீஃப் இருக்குங்க. எங்களோடது வந்து மொத்தம் அறுபது ப்ராடக்ட் இருக்குங்க. ஒரு கிலோ லீஃப் இருக்குது, அரை கிலோ டஸ்ட் இருக்குது. நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுவும் நல்லா தரமான கம்பெனி. இது வந்து நேச்சுரல் கேரை விட நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து தாஜ்மஹாலுக்கு ஈக்குவல் குட் மார்னிங். இந்த டீ தூள் வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காத மாதிரி தரமான ப்ராடக்ட்டு. இது வந்து எம்ஆர்பிலேருந்து நாங்கள் லெஸ் பண்ணி கொடுக்குறோம். நேச்சுரல் கேரை விட நல்லாயிருக்கும் இந்த க்ரீன் டீ. நாங்கள் எங்கள் Wagh Bakriல வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருக்கோம். இது வந்து ஐஸ் டீ நெஸ்லே கம்பெனியோட ஈக்குவல் கொடுத்துருக்கோம். Ice tea buy one get ஒன்று நல்லா தரமான இருக்கும். எல்லோரும் வந்து வாங்கி பாருங்கள். Wagh Bakri from Assam. ஓவராக தமிழ்நாட்டில் ஆல் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. நல்லா இருக்குது, வாங்கி பாருங்கள். நல்லாவும் இருக்கும், ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. எல்லாருமே வந்து பாருங்கள்.